ஆமாம், பெரியவங்களுக்கு 35, 45, 55, 65 அந்த மாதிரி பல விதமாக வச்சுருக்கோம்.
ஓகே
நாங்கள் 3 ரூபாயிலேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட்டு. 10 ரூபா இருக்குது. 10 ரூபாய்க்கு.
ஓகே. இல்லை 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் எவ்வளோ சார் விற்கலாம்?
10 ரூபாய்க்கு வாங்கினா 20 ரூபா சார்.
ஓகே.
இது நீங்கள் 10 ரூபாய்க்கு வாங்கும்போது ஒரு 5 பொருள் உங்களுக்கு 50 ரூபா தான் வருது.
ம்.
நீங்கள் 5 பீஸ் 100 ரூபா நீங்கள் கொடுக்கலாம் சார்.
ஓகே.
பிராண்டட் மட்டுமே நான் செக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது பூராமே பாய்ஸுங்க சார். இது பூராமே இது வந்து கேர்ள்ஸுங்க. இது பூரா மேலே இருக்கிறது பூராமே கேர்ள்ஸு. எல்லாம் பிராண்டடு தான். வந்து 45 இருக்குங்க, 35 இருக்குது, 25 அந்த மாதிரி பிராண்டடே இருக்குது சார்.
45. ஓகே.
20 ரூபாய்ங்க இது.
ஓகே.
பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பண்டலில் வரும். 25 ருபி.
ஓகே.
இதில் 5 சைஸ் வருங்க.
ம்.
இது 35 ரூபா வரும். பூராமே இன்டர்லாக் ஃபேப்ரிக்குங்க. 65, 60 இதெல்லாம் இதில் 10 ரூபா தான் சார்.
ஓகே. ம். ஸோ பிறந்த குழந்தைங்க 10 ரூபா.
பிறந்த குழந்தைகளுக்கு இதில் 10 ரூபா தான்.
Hi guys, welcome back. நான் Multi Siva. நம்ம எங்கே வந்துருப்பது திருப்பூரில் தான் இருக்குது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஏதாச்சும் கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்தியாவில் மட்டும் இல்லை, ஸ்ரீலங்கா, அந்தமான்னு சொல்லிட்டு எல்லா ஊருக்கும் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 3 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வரவங்களாம் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் இல்லை, இந்த மாதிரி கட்டுக்கட்டாக வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஹோல்சேல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் கடை வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி சேல் பண்ணீங்கன்னா ரொம்ப ப்ராஃபிட் கிடைக்கும். இதை பற்றி ஷார்ட்டே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், உங்கள் நேம் சொல்லுங்கள் சார், உங்கள் ஷாப் நேம் சொல்லுங்கள்.
வணக்கம். எங்கள் கடை பேர் வந்து பாண்டு பேசணுங்க.
ஓகே.
இங்கே திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டு, திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஏறி வந்து இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம்.
Okay sir, super. So உங்கள் கடையில் வந்து என்னென்ன கிடைக்கும்?
எங்ககிட்ட 3 ரூபாயிலிருந்து இருக்குது சார்.
ஓகே.
எல்லா ஐட்டம், குழந்தைகள், சின்னவங்க, பெரியவங்க, டிஷர்ட்டு, ஆல் ஐட்டமும் வச்சுருக்கோம்.
ம்.
நாங்கள் அது ஒவ்வொன்றா எடுத்து உங்களுக்கு என்னன்றதை சொல்கிறேங்க சார்.
ஓகே சார். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போய்ட்டு என்னென்ன கலெக்ஷன்லாம் வச்சுருக்காங்க நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே சார், இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போகிறோம்?
இங்கே பாருங்கள் சார், இது 3 ரூபா தான்.
ஓகே.
3 ரூபாயிலேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட்டு.
ம்.
பூரா குழந்தைகள் ஐட்டம் தான். இது 3 ரூபா பாருங்க.
ஓகே.
இது பாருங்களேன், 10 ரூபா இருக்குது. 10 ரூபாய்க்கு குட்டீஸ் எல்லாமே குட்டீஸ் தான்.
ஓகே. இப்போ டிஷர்ட், குட்டி டிஷர்ட். ஓகே. இல்லை 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் எவ்வளோ சார் விற்கலாம்?
10 ரூபாய்க்கு வாங்கினா 20 ரூபா சார்.
ஓகே.
இது நீங்கள் 10 ரூபாய்க்கு வாங்கும்போது ஒரு 5 பொருள் உங்களுக்கு 50 ரூபா தான் வருது.
ம்.
நீங்கள் 5 பீஸ் 100 ரூபா நீங்கள் கொடுக்கலாம் சார்.
ஓகே.
நீங்கள் இது பாருங்கள், 20 ரூபாய்ங்க.
ஓ சூப்பர்.
இது பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பண்டலில் வரும்.
ஓகே.
நான் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன்.
Okay sir.
இது பாருங்கள், 25 ரூபா வருங்க.
25 ரூபா. இப்போ பெரிய ஷர்ட்ஸாகவே இருக்குது.
25 ரூபா. இங்கே பாருங்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம். இது பாருங்கள், லைன் வரும், பிரிண்ட் வரும்.
ஓகே.
இது பாருங்கள், ஃபேன்சி மாடலாக இருக்கும்.
ஓகே.
இது பாருங்கள், பாக்கெட் வச்ச மாதிரி இருக்கும். இது 45 ருபி வருங்க. பாருங்க, கலர்லாம் நிறைய இருக்கும்.
ஓ சூப்பர் சார்.
நீங்கள் பசங்க போடுறதா சார் இது பூராமே.
இது பசங்க போடுற மாதிரி. ஓகே.
பாருங்கள், பசங்க போடுறது இங்கே இருக்கு பாருங்கள். இதெல்லாம் 35 ரூபா வருங்க.
ஓகே.
30 ரூபாய்க்கு இருக்குது, 20 ரூபாய்க்கு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் லாட்டு நீங்கள் வந்து காட்டும் போது எல்லாமே நம்ம ஸ்டாப் காட்டுவாங்க.
ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன் வந்து எப்போவுமே இருக்குமா இல்லை மாறிக்கிட்டே இருக்குமா சார்?
இல்லை சார், ஐட்டம் ரெகுலர் ஐட்டமும் இருக்குது, மாறின ஐட்டமும் இருக்குது. மாறி மாறி வரும். ரெகுலர் ஐட்டமும் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வருங்க சார். இது
ம்.
இது பாருங்க, 25 ருபி பேண்ட்டுங்க.
ஓகே.
இதுக்கு
ஸோ இது பெரிய சைஸ் சின்ன சைஸ் எல்லாம் கலந்துருக்கு.
சின்ன சைஸ் எல்லாமே கலந்து எல்லாம் ஆவரேஜ் ரேட்டு தான் சார், எல்லாமே சேம் ரேட்டு தான்.
எல்லாமே வந்து 20, 25. ஓகே. ஓகே.
இது பாருங்களேன், இதில் 5 சைஸ் வருங்க.
ம்.
இது 35 ரூபா வரும். பூராமே இன்டர்லாக் ஃபேப்ரிக்குங்க.
ஸோ 5 சைஸுமே வந்து ஒரே ரேட்டு தான்.
தொட்டு பாருங்க. ஆமாம், ஒரே இதில் தான் வரும்.
நல்லா இருக்குது கிளாத், அது சாஃப்டாக.
அங்கே பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், இன்டர்லாக்குங்க.
ம். ஓகே. சரி, இப்போ வந்து இந்த பீஸ் வந்து நான் எத்தனை சார் எடுக்கணும் இதில்?
இதில் நீங்கள் மினிமம் சார் ஒரு கட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா 50 பீஸு அல்லது 25 பீஸ் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
நீங்கள் பண்டல் பண்டலாக தான் இருக்கும். ஒரு பீஸ் 2 பீஸ் ரீட்டெயில் கொடுக்க மாட்டோம், எல்லாமே ஹோல்சேலாக தான் கொடுப்போம்.
ம். ஓகே.
இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது 35 ருபி தான்.
ஓகே.
இது 45ங்க. இதில் 3 சைஸ் வரும்.
ம். ஓகே.
இது வரும் பாருங்கள். இது வந்து 35ங்க.
ஓகே.
இதில் 4 சைஸ் வருங்க. இது பாருங்க, ஸ்கர்ட்டு 55ல இருக்குதுங்க.
ம். ஓகே.
இது வந்து இந்த பாலிஷ் கிளாத்தில் இருக்குது, காட்டன் கிளாத்தில் இருக்குது. இந்த மாதிரி 5 சைஸ் வருங்க.
Okay sir.
இது ஸ்கர்ட்டு தான் சார். இது காட்டன் கிளாத்து. ஃபஸ்ட்டு காட்டினது வந்து பாலிஸ்டரு.
ஓகே.
ரெண்டு விதமாக நாங்கள் வச்சுருக்கோம்.
Okay sir.
இது பாருங்க, எக்ஸ்போர்ட்டோடைய பேண்டிஸு 20 rupee தான்.
Okay.
நல்ல பிராண்ட் இது.
ஓகே.
இது பாருங்க, பிரேசியர் வந்து இது வந்து 20 ருபி இருக்குது, 25க்கு இருக்குது, 27க்கு, அந்த மாதிரி 3 ரேட்டில் வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி இருக்கும்.
Okay sir.
இது வரைக்கும் நம்ம வந்து பேண்ட் இதெல்லாம் காட்டியிருக்கோம்.
ம்.
டி ஷர்ட் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து இருக்குங்க.
ஓகே.
இதில் 20 ரூபா தான் சார், 20 ரூபி தான்.
20 ரூபா தானா? ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ எல்லாமே நம்ம பாதிக்கு பாதிக்கு மேலே வச்சு விற்கலாம்.
இது எல்லாம் சூப்பராக இருக்குது சார். இது நிறைய வந்தாங்கன்னா கேரளாவில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போவாங்க. 1000 2000 மொத்தம் பல்காக எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே. இப்போ கேரளாலேருந்து நிறையா வராங்க.
கேரளா ஆல் ஸ்டேட்லேருந்து வராங்க சார்.
ஓகே.
கேரளா மட்டும் இல்லை, கர்நாடகா, மத்திய பிரதேசம், பல ஸ்டேட்லேருந்து வர்றாங்க.
ஓகே.
இது பாருங்க, இது 25ங்க சார்.
ம்.
இது பாருங்க 35.
ஓகே.
இது பாருங்க 65, 60.
ஓகே. ம்.
இதெல்லாம் வந்து ஃபுல் ஹேண்டு சார். இது டி ஷர்ட் பெரிய ஆளுக்கு எடுத்துட்டிங்கன்னா 55, 35 ரூபாயிலேருந்து எங்கிட்ட ஸ்டார்ட் இருக்குது சார்.
ஓகே. பெரியவங்களுக்கு.
ஆமாம், பெரியவங்களுக்கே 35, 45, 55, 65 அந்த மாதிரி பல விதமாக வச்சுருக்கோம்.
பா. ஓகே.
நாங்கள் சும்மா எத்தனை காட்ட முடியாதுன்றாங்க கொஞ்சம் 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 காட்டுறேன் பாருங்கள் Sir.
Super sir.
இது 55 ரூபா.
55 ரூபா டிஷர்ட் நம்ம 100 ரூபாய்க்கு விற்கலாம்.
55 ரூபா டி ஷர்ட்டு.
ஓகே.
ஆமாம், தாராளமாக விற்கலாம். இது பாருங்கள், இது 55 தான் சார். இது பேக்கிங்கில் வரும்.
ஓகே.
இது வந்து விஸ்கோஸுங்க. இது விஸ்கோஸ் மெட்டீரியல்.
ம்.
இந்த வெயிலுக்காகவே சாஃப்டாக இருக்கும். தொட்டு பாருங்களேன்.
ஓகே. இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது.
நல்லா இருக்கும் இது.
ஓகே.
இது 65 ரூபா சார். இது வந்து பிராண்டடுங்க.
ம்.
இதில் 75 ரூபா வருங்க. இது
ஓகே.
காலரில் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து 95 ரூபாங்க.
ம்.
இதில் கப்பு மாடல் இருக்குது, கப்பு இல்லாமல் இருக்குது. ரெண்டுமே சேம் ரேட்டு தான், 95 ரூபி தான்.
ஓகே.
அதிலே லேடிஸ் டாப் எடுத்துட்டிங்கன்னா எங்கிட்ட வந்து 25லேருந்து இருக்குங்க.
Okay sir.
இந்த பீஸ் நான் காட்டுறது வந்துங்க பார்த்தீங்கன்னா 65 ரூபா வருங்க இது.
65 ரூபா.
ஆமாம், 65.
ஓகே.
இது 55ங்க சார். இது இது பாருங்க, இது 65.
ஓகே.
இது 55. இது 75. ஃப்ராக்கில் எடுத்துட்டிங்கன்னா 2-3 மாடல் இருக்குங்க. 75க்கு இருக்குது, 45க்கு இருக்குது.
ஓகே.
இது பாருங்க, 85 அந்த மாதிரி பல மாடலில் இருக்குது. இப்போ Ladies shorts sir.
ஓகே. Okay.
இது பாருங்க, இது வந்து 45 ரூபாய்க்கு இருக்குது.
ம்.
இது 55 ரூபாய்ங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இது ஜென்ஸ் பாப்கார்ன் சொல்லுவாங்க இல்லைங்களா, 60க்கு இருக்குது, 65க்கு இருக்குதுங்க.
ம்.
இப்போ நான் காட்டுற மாடல் 65ங்க.
65.
65. இதுவும் 65 தான் சார். இது ரெண்டு விதமான ஸ்டைல் இருக்கும்.
இதில் எல்லா கலரும் வருமா சார்?
கலர் நிறைய இருக்குது சார். சும்மா ஒரு 2 பீஸ் ஒரு பீஸ் உங்கள்கிட்ட ஸ்டாம்பிளுக்காக காட்டுறேன். ஸ்கர்ட்டு பாருங்களேன், பெரியவங்க போடுறது நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
பெருசாக இருக்குது.
இது ஆமாங்க சார், இது வந்து 125 ரூபாய்க்கு இருக்குது. 150க்கு இருக்குது. இதுக்கு பெருசு வந்து 150 வருங்க. இது பாருங்க, இதுதான் 150ங்க. நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும் பாருங்களேன். ட்ராக் பேண்ட் இது வந்து எங்ககிட்ட இருக்குது 45 ரூபாயில இருக்குது சார். 45, 50, 55. இது வந்து 55ங்க.
ஓகே.
இது பாருங்க 65. இது பாருங்க 80 ரூபா வருங்க. இது வந்து பிளாசா திரி போர்த்துங்க. இது பிளைன் திரி போர்த்துங்க. இது 80 ரூபா தான். இது பாருங்க 65 ரூபாய்ங்க இந்த பேண்ட்டு.
ஓகே.
இது பாருங்க 75 ரூபா. நல்ல சாஃப்டாக இருக்கும் இதெல்லாம். இது பாருங்க, இது பாக்கெட் மாடலுங்க.
ஓகே.
இது வந்து 95 ரூபா வருங்க. பாருங்க, இது வந்து பிளாசாங்க.
ம்.
இது பாருங்க 85 வரும்.
ஓகே.
இது பிரிண்ட் மாடலுங்க. இது பிளைன் மாடலுங்க. இது வந்து இது பிளாசா தான் சார்.
ஓகே.
இது 100 ரூபாய்க்கு இருக்குது, 90 ரூபாய்க்கு இருக்குதுங்க. அப்புறம் ஏங்கிள் பிட்டு லெகின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது ஏங்கிள் பிட்டு இருக்குதுங்க.
ஆமாம் சார்.
இது லெகின் இருக்குது. ஃபுல்லாக 4 வே தான் சார் இது.
ஓகே. ம்.
இன்னும் வேறு வேறு வெரைட்டி உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
நீங்கள் இப்போ இன்னொரு கூட காட்டினேன் பார்த்தீங்களா, அது பூராமே ப்ரெஸ் பீஸ் தான். அது எக்ஸ்போர்ட்டு. பிராண்டட் வேணும்னு சொல்லி கஸ்டமர் கேட்டாங்க. அதனால் இந்த ஷாப்பு தனியாக பிராண்டட் மட்டுமே நான் செக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எல்லாமே பாருங்க, கேர்ள்ஸு, பாய்ஸ், மென்ஸ் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே பிராண்டட் தான் பாருங்கள். எல்லாமே பாருங்க, எல்லாமே மெட்டீரியல்.
சூப்பராக இருக்குது சார். இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இதில் வந்து 45 இருக்குங்க, 35 இருக்குது, 25, அந்த மாதிரி பிராண்டடே இருக்குது சார்.
45 ரூபா. ஓகே.
இருக்குது சார். பசங்க, பிள்ளைங்க, பெரிய ஆள், சின்ன ஆள் எல்லாத்துக்குமே வச்சுருக்கோம். ட்ராக் சூட்டு எல்லாமே ஒவ்வொரு விஷயம் காட்டுறேன். இது பூராமே பாய்ஸுங்க சார். இது பூராமே இது வந்து கேர்ள்ஸுங்க.
ஓகே.
இது பூரா மேலே இருக்கிறது பூராமே கேர்ள்ஸு, எல்லாம் பிராண்டடு தான்.
ஓகே.
இது பாருங்களேன், இது பேண்ட்டுங்க. இதில் 35 ரூபா தான் சார். இதெல்லாம் சின்ன பசங்க எல்லாமே இது 35 ரூபா தான்.
இப்போ சின்ன பசங்க பேண்ட்டு ஒன்று எடுத்து காட்டுங்க சார்.
இது பாருங்க,
35 ரூபாய்க்கு இவ்வளோ
35 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சைஸ் இதில் 5 சைஸ் வரும் சார். இங்கே பாருங்க, இது ஒன்று இருக்குங்களா, இங்கே ஒரு ஒன்று, இங்கே ஒரு, இந்த மாதிரி 5 சைஸ் இருக்குது. 35 ரூபா தான் இது. எல்லாமே எக்ஸ்போர்ட் தான் சார். இங்கே பாருங்கள், இது வந்து 45 ரூபாய், பிக் பாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
45 ரூபா தாங்க சார் இது.
பெரியவங்க.
ஆமாம், பெரியவங்களுது 45 ரூபா. இது இங்கே இருக்கு பாருங்களேன், கட்டு கட்டியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இது பூராமே பாருங்கள், இங்கே பாருங்கள். இதில் குட்டீஸுங்க.
ஓகே.
இதில் 10 ரூபா தான் சார்.
ஸோ பிறந்த குழந்தைங்களுக்கு 10 ரூபா.
பிறந்த குழந்தைகளுக்கு இதில் 10 ரூபா தான். ஆமாம்,
ஓகே, நல்லா இருக்குது கிளாத்.
எல்லாமே அது பிராண்டு தாங்க. இது பாருங்கள், 30 ரூபா வருங்க.
30 ரூபா.
ம், எக்ஸ்போர்ட் ஜாட்டி இருக்குதுங்க, 10 ரூபா தான் சார் இது.
சூப்பர். ம். ஓகே. ஸோ பெரியவங்க சின்னவங்க எல்லாமே இருக்கு.
பெரியவங்க சின்னவங்க எல்லாமே எக்ஸ்போர்ட்டுங்க சார்.
ஓகே.
பேண்ட்டுங்க இது
ஓகே. அது பொண்ணுங்களுக்கா சார்?
பொண்ணுங்களுக்கு தனியாக வச்சுருக்குறோம். இது பாருங்கள், சைஸ் மிங்கிளாக தான் வரும்.
ஓகே.
35 ரூபாய்ங்க. 35 இருக்குது, 45, அந்த பல ரேட்டில் வச்சுருக்கோம். நான் ஒவ்வொன்றும் எடுத்து காட்டி நாங்கள் சொல்லி கொடுப்போம் சார். இங்கே பாருங்கள், உட்டீஸ் இருக்குது.
ம்.
இதில் வந்து 65 ரூபா, 55 ரூபா, அந்த மாதிரி பல ரேட்டில் வச்சுருக்குறோம். இது பாருங்கள், 25 ரூபி தான், எக்ஸ்போர்ட்டு தான்.
ம். ஓகே.
ஸ்லிப்பர்னு சொல்லுவாங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அது 25 தான்.
ம்.
இது பிராண்டு தாங்க. இது வந்து 35 ரூபி. ஃபுல் கை, ஆஃப் கை எல்லாமே இருக்கும் பாருங்கள்.
ஓகே.
ஐ நக்கு, ரவுண்ட் நக்கு, குட்டீஸுங்க.
ஓ, இது சின்ன பசங்களுக்கு.
ஆமாங்க, இதில் 35 ரூபா தான். இது பாருங்களேன், இது 55 ரூபாய்ங்க, பிக் பாய்ஸ் இந்த மாதிரி வரும். இது எல்லாம் பிராண்டு தான். அங்கே இருக்கு பாருங்க. இவர் பெரிய ஆளுக்கு போகிற டிஷர்ட்டே வந்து 35 ரூபா தான் சார். இது எல்லாமே 35 ரூபா தான் பாருங்க. பை ஸ்லீவு, நார்மல் ஸ்லீவு எல்லாமே இருக்குங்க, மிக்ஸாக தான் இருக்கும். 35 ரூபா தான் இதெல்லாம். இந்த மாதிரி பிரிண்டு, பிளைனு, ஃபுல் கை, ஆஃப் கை எல்லாமே வரும்.
ம்.
35 ரூபா. இந்த லாட்டு பூராமே 35 தான். இது பூரா பாய்ஸுங்க சார். இதில் 45 ரூபாய்க்கு இருக்குதுங்க. இது பூராமே எல்லா டிஸ்னி, டாமி அந்த மாதிரி பிராண்டு தான் இருக்குது இதுக்குள்ளே. இது பாருங்கள், வேறு குட்டீஸ்க்கு இருக்குதுங்க.
ஓகே.
இந்த பிறந்த குழந்தைக்கு இருக்கு இல்லைங்களா, அது 10 ரூபா தான்.
ஆமாம் சார்.
இது இந்த கயிறு கட்டுற மாதிரி இந்த மாதிரி இருக்குது.
ஓகே. அந்த கட்டி விடுற சார். ஓகே.
10 ரூபா தான் சார் இதுக்கெல்லாம். இது பாருங்கள், இது எக்ஸ்போர்ட் பிராண்டு தாங்க. இது 35 ரூபா தான்.
ஓ, சூப்பர்.
இங்கே பாருங்கள், இது பூராமே எக்ஸ்போர்ட் ட்ரங்க்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிங்க.
ஆமாம்.
இது பூராமே பாருங்கள், இது எல்லாமே 45, 55, 65ன்னு பல ரேட்டில் வச்சுருக்கோம் இந்த மாதிரி.
என்ன சைஸ் சார் அது?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்துங்க சார் XXL, XXXL வரைக்கும் வரும். எக்ஸ்போர்ட்டில் பூரா அந்த மாதிரி தான் வரும்.
ஓகே.
எல்லாம் ஒரிஜினாலிட்டி தான் இருக்குது. இந்த மேலே இருக்குது பாருங்கள், அதெல்லாம் 60 ரூபா தான் சார்.
ஆமாம்.
எல்லாமே ஃபுல் ஸ்லீவ், ஆஃப் ஸ்லீவ் எல்லாமே கட்டி வச்சுருக்கோம். 60 ரூபா தான். இங்கே பாருங்கள், இது பிராண்டு தான். இது ஃபுல் ஹேண்டு டிஷர்ட் பார்க்குறீங்களா சாம்பிள்?
அதில் டிஷர்ட்டா சார் மேலே?
இதை பாருங்கள், இங்கே பாருங்கள் சார்.
இதில் 100 ரூபா சார். இது 100 ரூபாய்க்கு.
100 சூப்பராக இருக்குது. கிளாத் நல்லா திக்காக இருக்குது.
ஆமாம், 100க்கு ஒன்று இருக்குது, 120க்கு ஒன்று இருக்குது.
ஓகே,
அது மாதிரி பல ரேட்டில் வச்சுருக்கோம். இது பாருங்கள், 3/4. இதெல்லாம் 65 ரூபாய்ங்க. மெட்டீரியல் தொட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஆ, இது பூரா அந்த லாட்டுங்க.
ஓகே,
இது பூராமே 3 ரூபா லாட்டுங்க. 3 ரூபா தான்.
3 ரூபாயா? ஒரு பீஸ்.
3 ரூபா ஒரு பீஸ். நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த லாட்டுங்க இது.
ஆமாம் ஆமாம்.
இது பாருங்க சார், இதில் லாட்டாக வேணாலும் நாங்கள் அப்படியே மொத்தமாக கொடுத்துடுவோம். இப்படி லாட்டாக பேசினாங்கன்னா இதில் லேடிஸ் டாப்பு. இது எல்லாமே 25 ரூபாய் தான்.
தனியாக எடுத்தால் 25 ரூபா.
25 ரூபா தான் சார். இது பூராமே பிராண்டட் தான். 25 கொடுக்குறோம் நாங்கள். இந்த மாதிரி லாட்டு எடுத்து பண்டல் பண்டலாக பண்ணி நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. 50 50 பீஸாக அந்த மாதிரி கட்டி வச்சுருவோம். பாருங்க, 25 ரூபி தான். அதே மாதிரிங்க அங்கே மேலே இருக்குது பாருங்களா, அது பிராண்டு தான். அது 45 ரூபி. அங்கே மேலே இருக்குது பாருங்க லாஸ்ட்டில்.
இது
ஆ, அதாங்க, அது 45 ரூபி. எங்கே இருக்குது பாருங்க சார். இதுதான் இந்த லாட்டு தான் பாருங்க. எல்லாமே பிராண்டு தான். லேபிள் பாருங்க, எல்லாமே பிராண்டட் தான் இருக்கும். பாருங்க, ஃபுல் ஸ்லீவ் இருக்கும், ஆஃப் ஸ்லீவ் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரும்.
எல்லா ஸ்டைலும் வரும் சார். ஒரு பண்டல் எடுத்துட்டிங்கன்னா 30-40 ஸ்டைல் வரும். அப்போ தான் ஒரு கஸ்டமர் வாங்கி கொண்டு சேல் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் வர முடியும். அந்த மாதிரி நாங்களே மிக்ஸ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி தான் வச்சுருப்போம். இது பாருங்கள், இது எல்லாமே இது பாருங்க, இதில் 35 ரூபா தான் இந்த லாட்டு. அப்படி லாட்டாக வேணாலும் அப்படியே கொடுத்துருவோம் சார் நாங்கள்.
அப்படியே வேணாலும் ஒரு ரேட் பேசிக்கலாம்.
ஆமாம், நான் அதை 10 ரூபாய்க்கு லாட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இது பூராமே அதான் சார்.
ஆமாம் சார்.
பூராமே ஃபுல் கை ஆஃப் கை எல்லாமே வரும். இது எல்லாமே 10 ரூபா தான். எல்லாம் லாட்டும் வேணாலும் லாட்டு கொடுத்துருவோம். இந்த லாட்டே அப்படி தான் ஒரே ரேட் போட்டு கொடுத்துருவோம். இதெல்லாம் பாருங்கள், ட்ராக் பேண்ட், இது ஒரிஜினாலிட்டி தான் பாருங்க இருக்கும். இங்கே பாருங்க, அதோட gents sir, gents ladies common.
இது ஜென்ஸுக்கா லேடிஸ்க்கு? okay, காமனாக.
இங்கே பாருங்க, அதோட செட்டு வேணாலும் எடுத்துக்கலாம், நீ தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம் சார். இல்லை செட்டுக்கு எங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் சார் ரேட்டு. ரெண்டு சேம் ரேட்டு தான். இது 75 ரூபாய்ங்க, இது 75 ரூபா தான், சேம் ரேட்டு தான். இது பாருங்க, இந்த பேண்ட்டில் கிட்டத்தட்ட 4-5 சைஸ் வருங்க. இது 85 ரூபாய்ங்க சார். இது எல்லாம் சைஸ் மிங்கிளாக தான் வரும். இது பிராண்டு தான். இது பாருங்க, இது 48 ரூபாய்ங்க. ஆஃப் ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் இந்த மாதிரி இதுலேயும் வரும் செட்டாக. இது பாருங்க, 35 ரூபா.
ம் ஓகே.
இது பாருங்க எத்தனை சைஸ் வருது. இது பாருங்க, ரெண்டுமே 45 ரூபா தான். பல விதமான சைஸ் இருக்கும். இது பாய்ஸுங்க, இது பிக் பாய்ஸு. இதுவும் பிராண்டு தான். பாருங்க, உட்டி 95 ரூபாய்க்கு இருக்குது, 65 ரூபாய்க்கு இருக்குது.
இது பாருங்க, எல்லாம் லேடிஸ் டாப்பு 45 ரூபா 35 ரூபா அந்த மாதிரி ரேட்லேயும் வச்சுருக்கோம். இது பாருங்க, 55 ரூபா சார். இது பிராண்டு தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்களேன், பாருங்கள் 58 ரூபா தான். எவ்வளோ ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள், ஹெவியாகவும் இருக்குது பாருங்கள், வேலைப்பாடோடு இருக்குது, பாக்கெட்டும் இருக்கும்.
நல்லா திக்காக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு இருக்குது சார், 55 ரூபாய்க்கு இருக்குது பாருங்கள்.
ஓகே.
ரெண்டு விதமான மாடல் இருக்குது.
ஸோ பெரியவங்க socks. Okay
இது பாருங்கள், இது வந்து 58 ரூபா தான் சார். 58க்கு ஒன்று இருக்குது, 55 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது. இது ஜென்ஸுங்க. இது பாருங்கள் லேடிஸு, இது 35 ரூபாய்க்கு இருக்குது சார். 35 ரூபி தான். இது பாருங்கள் 42 ரூபாய்ங்க. இது பிராண்டடு தான். இது பாருங்கள் 60 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி இருக்குது சார்.
okay
இது பிராண்டு தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு சார். இது டயானா மாடல்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
இது 85 ரூபா வரும் சார் இது.
ஓகே
அப்புறம் இது பாருங்கள் 35 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி இருக்குங்க. இது பாருங்கள், இது 35 ரூபா தான். பல சைஸில் வரும். இந்த மாதிரி மாடல் 35 ரூபா சார். இது எக்ஸ்போர்ட்டு தான், பிராண்டடு. பாருங்க, இது 35 ரூபா தான். இது பாருங்கள், இது 45 ரூபாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாக இருக்குங்க. பிரிண்டும் வரும், ப்ளைனும் வரும். இது பாருங்க சார் 45 ரூபா தான். ஷார்ட்ஸ் மாடலு 3/4 எல்லாம் மிங்கிளாக இருக்கும் சார். இது பாருங்கள், இது 48 ரூபாய்ங்க. பாக்கெட்டோட வருங்க இது. இது பாருங்கள் 18 ரூபா தான் வரும், பிரிண்டுங்க இது. இது பாருங்கள் 65 ரூபா 55 ரூபான்னு ரெண்டு ரேட்டில் வச்சுருக்கோம் சார். அந்த மாதிரி பலவிதமான நாங்கள் பிராண்டட் இங்கே வச்சுருக்கோம். நீங்கள் தனித்தனியாக இருக்குங்க. ஒரு டெய்லி வேர் வேணாலும் செப்பரேட் ஷாப் வச்சுருக்கோம், பிராண்டட் வேணாலும் செப்பரேட்டாக வச்சுருக்கோம். தனித்தனியாக வச்சுக்கோங்க. வந்தீங்கன்னா டக் டக் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் சார். சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா எங்கிட்ட வாங்குற 25,000 ரூபாய் பொருளாக தான் இருக்கும்.
ஓகே.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் நான் கஸ்டமர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார்.
ஸோ இப்போ வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா டேரெக்டாக இங்கே தான் வரணுமா, இல்லை ஆன்லைனில் வாங்குறதுக்கு எதாவது இருக்குது?
நான் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம் சார். ஆன்லைனில் பண்ணலாம். மினிமம் 5000க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டால் பண்டில் காசெல்லாம் நான் வந்து சார்ஜ் வருங்கிறதுக்காக.
ஓகே.
நேரடியாக வந்து 1000 2000 5000 நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஆன்லைன்னா 5000 மினிமம் எடுக்கிறேன் சார். நான்
ஓகே. உங்கள் ஷாப் லொக்கேஷன் மறுபடியும் சொல்லி.
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி சார், அங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஏறி வந்தீங்கன்னா சாந்தி தேட்டர் பஸ் ஸ்டாப், அங்கே இறங்கிட்டு ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் பிக்கப் பண்ணிக்குவோம் sir.
ம். Okay sir, thank you sir.
Okay, bye sir.
Collection எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்டிங் 3 ரூபாயிலேருந்து இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு 10 ரூபா, 20 ரூபா, 15 ரூபா, 35 ரூபா அப்படின்னு சொல்லி நிறைய ரேஞ்சில் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி மூட்டை மூட்டையாக தனியாக கூட வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மொத்தமாக லாட்டாக வந்து பேசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை அவங்க செட்டு செட்டாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. அதில் எது பிடிச்சிருக்கோ அப்படின்னு நீங்கள் பல்காக வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் கடைக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு பொருள் வாங்கி இப்போ 10 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 20 ரூபாய்க்கு விற்கலாம். அதே மாதிரி எல்லாமே வந்து டபுளாக விற்கிற அளவுக்கு வந்து எல்லாமே வந்து சூப்பராக வந்து வச்சுருக்காங்க.
இந்த இடத்துல மட்டுமே வந்து ஸ்பெசிஃபிக்காக பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து வச்சாலே வந்து கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தோன்னே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி சூப்பரான குவாலிட்டியில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. pandu fashion திருப்பூரில் இருக்குது. உங்களோட கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் ஆட்டோமேட்டிக்லி கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.